அனைவருக்கு வணக்கம். ஆஹா கல்யாணம் நியூ பிரமு. எல்லாத்துக்கும் காரணம் சித்ரான்னு தெரிஞ்சுட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சித்ரா என்ன இருந்தாலையும் நீ இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணுவேன்னு நினச்சி பார்க்கல. நாங்கள் கூட கேட்டோம்ல நீ தான் இதை பண்ணியான்னு சொல்லிட்டு, அப்போ கூட எதுவும் பண்ணல எதுவும் பண்ணலன்ட்டு ரொம்ப நல்லவ மாதிரி நடிச்சுட்டு இப்போ என்னடனா இந்த அளவுக்கு ஒரு காரியம் பண்ணுறியா? ஐயோ அக்கா, அவள் தான் சொல்கிற அனாமிக்கனா நீங்களும் அவள் பேச்சை கேட்குறீங்க. நான் போய் நம்ம குடும்பத்தில் அப்படி ஒரு விஷயம் பண்ணுவேனா? அதெல்லாம் பண்ணன்றாங்க. எப்படி ஆண்டி இப்படி நீங்கள் ஈஸியாக தப்பிக்கிறீங்கன்றாங்க. எல்லாமே பிளான் பண்ணி இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் தப்பிச்சா நான் விட்டுருவேனான்றாங்க. ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து இந்த விஷயத்த பண்ணோம், ஆண்டி உங்ககிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்றாங்க. நாங்கள்லாம் பிளான் பண்ணி பண்ணோன்ட்டு ஒட்டுமொத்த விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அது கேட்டோன்னே அடி பாவி, இப்படி எல்லா விஷயத்தையுமே போட்டு கொடுக்குறியடி, அவ்வளோதான் நான் வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து போகிறாங்க. சித்ரா கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க ராஜலட்சுமி எல்லாம். பாட்டி தாத்தா கூட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. சித்ரா நீ எத்தனை டைம் வந்து திருந்தவே மாட்டிய பட்டு இழந்தாலையுன்றாங்க. இப்படியெல்லாம் வேலை பண்ணிக்கிட்டு இருக்க, நீ ஏன் இந்த அளவுக்கு கேவலமான வேலைகளை செய்கிறேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சித்ரா கிட்ட பாட்டி தாத்தால சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல சித்ராவுக்கு என்ன மாதிரியான தண்டனைகளை கொடுக்க போகிறாங்க, சித்ரா வந்து வீட்டில் இருக்க வைக்க போகிறாங்களா இல்லை அந்த வீட்டை விட்டே அனுப்ப போகிறாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.